அன்புள்ள மாணவர்களே, பெற்றோர்களே, கனிவான வணக்கங்கள். சேலமில் இருக்கக்கூடிய T N T C coaching சென்டர்லேருந்து உங்களை நாங்கள் தொடர்பு கொள்வதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். எங்களுடைய கோச்சிங் சென்டரில் காலையில் ஒன்பது முப்பது மணியிலிருந்து ஒரு மணி வரை டுட்டோரியல் வகுப்பும், மாலை ஆறு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை டியூஷன் வகுப்புகளும் நடைபெறுகிறது. பத்து, பதினொன்று, பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்கள் நிறைய பேர் இந்த வருஷம் அருமையான மார்க் வாங்கி தேர்ச்சி பெற்றிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் எங்களுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஆனால் தேர்ச்சி பெறாத மாணவர்கள் நம்மை மேலும் என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் ஒரு ஐடியா இல்லாமல் இருப்பாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் அந்த மாணவர்களுக்கு எப்பொழுது தேர்வு ஆரம்பிக்குது, அதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் மற்றும் அதுக்கு எங்கே கோச்சிங் கொடுக்குறாங்க, எந்த மாதிரி கோச்சிங்கை நம்ம செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். தேர்ச்சி பெறாத மாணவர்கள் முதல்ல மனம் தளராதீங்க. உங்களுக்கான வாய்ப்பாக நம்மளுக்கு தமிழக அரசாங்கம் ஜூலை மாதம் ஏழாம் தேதியே உங்களுக்கு தேர்வுகளை தொடங்குறாங்க. குறிப்பாக பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு இது ஒரு பொன்னான வாய்ப்பு. இந்த மாணவர்கள் அனைவரும் நீங்கள் எந்த பாடத்தை தேர்ச்சி பெறாமல் விட்டுட்டீங்களோ அந்த பாடத்தை அடுத்த நாற்பது நாற்பத்தைந்து நாளில் கண்டிப்பாக உங்களால் தேர்ச்சி பெற முடியும். இன்னும் சொல்ல போகணுன்னா நீங்கள் முதல் டைம் பாஸ் ஆகியிருந்தால் கூட ஒரு ஜஸ்ட் பாஸ் தான் ஆயிருப்பீங்க தயாராகாத நிலையில். ஆனால் இப்போ நமக்கு ஒரு சப்ஜெக்ட் ரெண்டு சப்ஜெக்ட்டுக்கே நாற்பத்தஞ்சு நாள் இருக்குது. தாராளமாக நம்ம நல்லா படித்து அதிக மார்க் வாங்கி நம்மளோட டோட்டலையும் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இறைவன் கொடுத்த ஒரு வாய்ப்பாக இதை நம்ம எடுத்துக்கலாம். இதற்கு நம்ம செய்ய வேண்டியது உங்கள் பள்ளியின் மூலமாகவே நீங்கள் முதல்ல அப்ளை பண்ணணும். இதில் ரெண்டு வகையான ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பீங்க. ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் இந்த வருஷம் அந்த ரிசல்ட்டில் ஃபெயில் ஆகிருப்பீங்க. அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க பள்ளியே அவங்களுக்கு தேர்வுக்கு அப்ளை செய்து கொடுக்கும். சின்னொரு இன்னொரு வகையான ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு முன்னாடி அல்லது ஒரு வருடத்துக்கு முன்னாடி நீங்கள் ஃபெயில் ஆகிருப்பீங்க. இப்போ உங்களுக்கு படிக்கணும்னு தோணும். அவங்களுக்கெல்லாம் நீங்கள் எந்த நிறுவனத்தில் சேர்ந்து படிக்கிறீங்களோ, அதாவது இப்போ எங்கள் T N T C coaching சென்டரில் சேர்ந்து படிச்சீங்கன்னா உங்களுக்கு நாங்களே அப்ளை பண்ணி கொடுத்துருவோம். மேலும் அப்ளை பண்ணியாச்சு, இப்போ அடுத்த கட்டம் என்ன? படிக்கணும். படிக்கணும் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் எல்லாம் காலையில் ஒம்பது முப்பது மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் நீங்கள் எங்கள் டியூஷன் சென்டரில் சேர்ந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் எந்த பாடமாக இருந்தாலும், தமிழாக இருக்கட்டும், ஆங்கிலமாக இருக்கட்டும், மேத்ஸ், சயின்ஸ், சோசியல் எதுவாக வேணால் இருக்கட்டும், சுருக்க குறிப்புகள் உங்களுக்கு கொடுத்து ஷார்ட் நோட்ஸ் கொடுத்து எளிமையான முறையில் உங்களுக்கு நாங்கள் பாடங்களை நடத்துகிறோம். எந்த கேள்வி வரும், எது முக்கிய வினாக்கள், எதை எப்படி எழுதுனா மார்க் வாங்க முடியும். சார் எனக்கு எதுவுமே தெரியல சார், நான் ஒரு வருஷம் சின்சியராக படித்தேன், ஆனால் அந்த மேத்ஸ் மண்டையிலே ஏற மாட்டேங்குது சார், சோசியல் நான் படிக்க படிக்க வருடங்கள், தலைவர்களுடைய பெயர், மேப் இதெல்லாம் மறந்து போயிரு சார், சயின்ஸில் எனக்கு படமே போட வர மாட்டேங்குது சார், இங்கிலீஷில் இந்த ஒன் மார்க் நினச்சாவே எனக்கு இப்போ கூட தலை கிர்ருன்னு சுற்றுது சார், அதே போல் தமிழில் மனப்பாட பாட்டெல்லாம் எனக்கு சுத்தமாக மனப்பாடம் ஆக மாட்டேங்குது சார். இப்படி எந்த சப்ஜெக்டில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நாங்கள் பக்கத்தில் உட்காந்து சொல்லி கொடுத்து எப்படி எழுதணும், எந்தெந்த கேள்வியெல்லாம் எழுதணும், எப்படிலாம் மார்க் வாங்குறதுக்கான டெக்னிக் என்ன அப்படிங்கிறது எல்லாமே நாங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது Double eight seven zero three five zero four double eight இந்த நம்பரை மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு மேலும் விளக்கத்தை கொடுத்து இந்த நாற்பது நாட்கள்லேயே உங்களை தேர்ச்சி பெறத்துக்கு அனைத்து விதமான முயற்சிகளையும் நாங்கள் செய்யறோம். நீங்கள் வெளியூரில் இருந்தாலும் பரவாயில்ல, உள்ளூர் சேலமில் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ஒரு நாற்பது நாள் ஏதோ நம்ம ஐயப்பன் கோயிலுக்கு போகிற மாதிரி, ரம்ஜானுக்கு நோன்பு இருக்கிற மாதிரி, கிறிஸ்துவ மதத்தில் நோன்பு இருக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இந்த நாற்பது நாள் சின்சியராக ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா நீங்களும் வெற்றி பெறலாம், உங்களுடைய வாழ்க்கையும் மிளிரும். நன்றி, வணக்கம்.